வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் மாயாவோட அதிர்ச்சி. நேற்று வந்து விஜய் வர்மா எவிக்ட் ஆன அந்த இதில் அந்த கண்ணாடி இருக்குது இல்லை, பெட்ரூமோட கண்ணாடி, அதில் அந்த மாயாவோட முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா, அண்ட் அதுக்கப்புறம் அந்த மாயா வந்து கதறி கொண்டிருக்கான் இருப்பாங்க. இந்த விஷ்ணு இருக்கான், விஜயவர்மா போயிட்டான், ஸோ மக்கள் என்னத்தை பார்க்குறாங்க அப்படின்னு அந்த பதற்றம் என்னத்துக்கு அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இங்கே தான் மக்கள் சக்தி, மக்களோட ஓட் வந்து அதிரடியாக வேலை செஞ்சிருக்கு. அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து ஆர்ஜே பிராவோ அவர்கள், அர்ச்சனா அவர்கள் தான் வெற்றி பெறணும், சி டிசர்வ் அப்படின்ற மாதிரி விஷ்ணுவோட ஒரு உரையாடல் வந்து நேற்று நடந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, ஒன்றே ஒன்று தான், தமிழ் கிளிட்ஸில் யாரு டொப்பில் இருக்காங்களோ அவங்க தான் ஹாட்ஸ்டாரில் டைட்டில் வின்னர். ஆறு சீசன், இந்த சீசனுமே சரி, எவிக்ஷனும் சரி, அதாவது இந்த முறை சேவிங்கோட நடக்கல, நடந்திருந்தால் அது அர்ச்சனா தான் ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா? ஸோ தமிழ் கிளிட்ஸும் ஹாட்ஸ்டார் இதுவும் சேம் ரிசல்ட் தான் வரும். மக்கள், இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து ஹாட்ஸ்டாரில் ஓட்டை போட்டுட்டு அப்படியே தமிழ் கிளிட்ஸில் ஓட்டை வந்து போடுவார்கள், சரிங்களா? ஸோ இது சில கூட்டம் வந்து குழப்புவதற்கு வேலைகள் செய்யுது, பல கூட்டம் வியூ எடுப்பதற்காக வீடியோக்களை வந்து போடுது. ஏன்னா இப்படி ஏதாவது பித்தலாட்டம் பண்ணா தான் ஒரு நாளைக்கு பத்து பதினோரு வீடியோ வந்து போட முடியும். உண்மையை சொன்னால் நாலஞ்சு வீடியோக்கள் தான் போட முடியும். நான் நாலஞ்சு வீடியோக்கள் தான் என்னால் போட முடியுது. ஏன்னா நான் ஒரு வீடியோவில் பல உண்மைகளை நான் போட்டுருவேன். என்ன நம்பி பார்க்கும் மக்களை, என்ன நம்பி பார்த்து டேட்டா செலவு பண்ணுற மக்களை அவங்கள ஏமாற்ற எனக்கு விருப்பம் இல்லை. அப்படி ஏன் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, சரிங்களா? அர்ச்சனா அவர்கள் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர். யாரு ஃபர்ஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் டைட்டில். ஹாட்ஸ்டாரோட ஓட்டிங் ரிசல்ட்டும் தமிழ் கிளிட்ஸோட ஓட்டிங் ரிசல்ட்டும் சேம் தான், சரிங்களா? என்ன நம்புறவங்க என் வீடியோவை பார்க்கலாம். இல்லை நம்ம மூணு வருஷமாக பிக் பாஸ் பார்க்குறோம், பிக் பாஸோட பேசிக் இதே இதுதான். அப்போ இது தெரியாமல் அவன் இப்படி சொல்கிறான், இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ண வேணாம், என்னோட வீடியோக்களும் பார்க்க வேணாம், சரிங்களா? நான் எப்பயுமே நெகட்டிவிட்டி பீப்புளை வந்து நான் வச்சிருக்கிறதும் இல்லை, அப்படியான கமெண்ட்களை விட்டு வைக்கிறதும் இல்லை. லைஃப்லையும் சரி இங்கேயுமே சரி. உங்களுக்கு நான் அதான் சொல்கிறேன், ஒரு நெகட்டிவிட்டி ஒரு நாளையே வேறு மாதிரி நாசமாக்கிடும், அதுக்கு விடாதீங்க, சரிங்களா? ஓகே, ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து நேற்று மாயாவோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தீங்களா? விஜய் வர்மா எவிக்ட் அப்படின்னு ஒன்று. நீங்கள் நினைக்கிறீங்களா மாயா வந்து விஜயவர்மா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு, அதனால மக்கள் வந்து ஓட் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கொண்டு இந்த மாயாக்கு அதிர்ச்சி, விஜயவர்மா எவிக்ட் ஆகிட்டார் அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா மாயாவோட ஃப்ரெண்டும் விஜயவர்மாவோட ஃப்ரெண்டும் தான் ஒரு ஆள் தான். மாயாவோட மாயாக்கும் அந்த நபர் ஃப்ரெண்டு, விஜய் வர்மாக்கும் அந்த நபர் ஃப்ரெண்டு. அந்த நபர் தான் இந்த ப்ரோக்ராமிங்கோட ஹெட், Bigg Boss seven தமிழோட ப்ரோக்ராமோட ஒன் ஆஃப் the உயர் பதவியில் இருக்கிற நபர். அது என்ன பதவி அப்படின்னு தெரியும் பல பேருக்கு, அந்த ஆளோட பேரே தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ அந்த மாயாவோட ஷாக்குக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா இது ஃப்ரெண்டு, நீ ஏதாவது பண்ணியிருக்கலாம், நீ பண்ணலையா அப்படின்னு, அதான் ஷாக்கு. சரியா? இங்கே தான் மக்கள் சக்தி ஃபைனலில் பதிலடி கொடுக்கும். ஒன்றே ஒன்று தான், ஓட்டிங்னு வந்துட்டா முதல் இடத்துல இருக்கிற நபர் மீது நீ கை வைக்க முடியாது. அதுவும் அர்ச்சனாக்கும் ரெண்டாவது இருக்கிற நபர்களுக்கும் இடையிலேயே ஓட்டிங் அவ்வளோ டிஃப்ரெண்ட். அதே நேரத்தில் ஃபினாலே வீக்கில் இல்லை என்ன விஷயம் இருந்தாலும் கடைசி மூணுக்குள்ள தான் தூக்குவாங்க. இங்கே விஜயவர்மா கடைசி, சரிங்களா? அதனால ஓட்டுக்கு பவர் அதிகம், மக்களோட ஓட்டுக்கு பவர் அதிகம். அது எந்த ஷோவாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி. அதனால தான் நம் நான் வந்து சொல்கிறது ஒவ்வொரு முறை ஒவ்வொரு சீசனுமே ஒவ்வொரு ஃபைனல் டைமுமே இப்படி தான். காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், காசுக்காக ஏதாவது பண்ணுற கூட்டம், மக்களை குழப்பதற்காக ஏதாவது பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அந்த நெகட்டிவிட்டிக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படி என்பதை தான் நான் சொல்கிறேன். மாயாவோட ஃப்ரெண்டாலே விஜயவர்மாவை காப்பாற்ற முடியாமல் போயிட்டு உயர் பதவியில் இருந்தோம். காரணம், மக்கள் வந்து விஜயவர்மாவுக்கு ஓட் வந்து போடல. மா மக்கள் வந்து விஜயவர்மாவை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் சக்தி தான் இங்கேயும் ஜெயிச்சிருக்கு. அது வந்து மாயாவுக்கு ஷாக்ட், சரிங்களா? ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது அவங்களோட ஃப்ரெண்டு டாப் ஃபோர் டாப் த்ரீல வருவாங்கன்னு, சரியா? அண்ட் இன்னொன்று, அதுக்கப்புறம் அவங்க வந்து கதறி கொண்டிருப்பாங்க, விஷ்ணு போயிருக்கணும், ஏன் போகல, மக்கள் என்ன இதை பார்க்குறாங்க அப்படின்னு. மாயா ரெண்டாவது வீக்கு நீங்கள் அவுட்டு. இப்போ கூட ஓட்டு இல்லாமல் தான் உங்களோட ஃப்ரெண்டு காப்பாற்றி கொண்டு போகிறாங்க. உங்களோட ஃப்ரெண்டும் மாயா ஹாசனும், சரிங்களா? இதுக்கே ஷொக்கானா அப்படி இதுதான் இருக்கு மெயின் பிக்சர், சரியா? ஸோ இதான் மெயின் ரீசன்மா, சரிங்களா? ஆனால் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஆர்ஜே பிராவோக்கும் விஷ்ணுக்கும் இடையில டாக் நடக்கும். அதில் ஆர்ஜே பிராவோ வந்து சொல்வார், எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்ற ரீதியில் நீ வின் பண்ணால் சந்தோஷம். ஆனால் ஆர்ஜே பிராவோக்கு தெரியும் அது நடக்காதுங்க. அதுக்கப்புறம் ஆர்ஜே பிராவோ சொல்வார் விஷ்ணுக்கிட்டேயே, பெண்களில் டைட்டில் அடிக்கிறதா இருந்தால் அது அர்ச்சனா அவர்கள் தான் அடிக்கணும், சி டிசர்வ் அப்படின்ற மாதிரி சொல்வார், சரிங்களா? ஸோ எல்லாருக்குமே ரிசல்ட் தெரியும் மக்களே, எல்லாருக்குமே ரிசல்ட் தெரியும். அர்ச்சனா அவர்களுடைய ஓட்டிங் வந்து ஹியூஜ். Bigg Boss Tamil சரித்திரத்தில் ஃபினாலில் ஒரு அஞ்சு பேர் இருக்க ஒருத்தருக்கு இவ்வளவு விதம் ஓட் வரையில, அர்ச்சனாக்கு மட்டும்தான் வருது. அர்ச்சனா அவர்கள் மேக்கிங் the history.
சரிங்களா? அவங்க சரித்திரம் படைச்சு கொண்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஓட்டு கிட்ட நெருங்க கூட முடியாது. மக்கள் அர்ச்சனாக்கு மட்டும்தான் ஓட் போடுறாங்க, வேற யாரையும் கணக்கே எடுக்கல. ஐம்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தேழு வீதம் ஒஃபிஷியலி ஹாட்ஸ்டார்ல அர்ச்சனாக்கு ஓட். சரிங்களா? அன்அஃபிஷியலா ஐம்பத்தொரு வீதம், ஒஃபிஷியலி அர்ச்சனா அவர்களுக்கு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தேழு வீதம், அவ்வளோதான். சண்டே ரிசல்ட் வந்து வெளியில வரும், அர்ச்சனா வின்னர் அப்படின்னு. ஸோ நடுவில் நம்ம பண்ண வேண்டியது இன்று நாளை அர்ச்சனா அவர்கள் தொடர்ந்து ஓட் போடுறது. ஹாட்ஸ்டாரில் உங்களோட ஓட்டை வந்து போடுங்க. அதே நேரத்தில் மறக்காம பத்து மிஸ் கால். உங்களுடைய வீட்டில் யார் யார் இருக்காங்க, அப்பா அம்மா தம்பி தங்கச்சி, அப்புறம் உங்களுடைய நண்பர்கள் அவங்களுடைய நண்பர்கள், எல்லாரோட மொபைல் நம்பர்ல இருந்தும் ஒருத்தங்க ஒரு மொபைல் வச்சிருப்பாங்க, ரெண்டு மொபைல் வச்சிருப்பாங்க, மூணு மொபைல் வச்சிருப்பாங்க, டேப்லெட் வச்சிருப்பாங்க. அதில் இருந்தெல்லாம் பத்து தடவை முடிஞ்ச வரைக்கும் மிஸ் காலை வந்து போடுங்க. சரிங்களா? என்னுடைய தரப்புலேருந்து நான் வந்து மூணு காலேஜில் படிச்சிருக்கேன். அதில் இருந்த நண்பர்கள் பல பேர், இப்போ அங்கே படிப்பிக்கிற ப்ரொஃபஸர்ஸ் பல பேர், ஒர்க் பண்ண இடங்கள்ல பல பேர், என்னுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய ரிலேஷன்ஸ், என்னுடைய ரிலேஷன்ஸ், ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்க அண்ட் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, போகிற கடையில் பால் வாங்குற கடை, மா வாங்குற கடை, கடலை வாங்குற கடை, எல்லாரோட ஃபோனில் இருந்தும் நம்ம வந்து மிஸ் கால் போடுறோம், போட சொல்லியிருக்கோம். இதைத்தான் என்னுடைய நண்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க. சரிங்களா? அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி உலக மக்களோட வெற்றி, அர்ச்சனாக்கு கிடைக்கிற வெற்றி பிரதீப்புக்கு கிடைக்கிற வெற்றி. சரிங்களா? ஸோ தொடர்ந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுங்க. எந்த நெகட்டிவிட்டிக்கும் எந்த உங்களை வச்சு வியூ எடுக்கிறதுக்கு போடுற பொய்யான டைட்டிலை வச்சு போட்டு அர்ச்சனாக்கு ஓட் வேற இல்லை, மாயா மெத்தா அர்ச்சனா வெளி ஏற்றம் அப்படின்னு வர்ற வீடியோக்களெல்லாம் பார்க்காதீங்க. இக்னோர் நெகட்டிவிட்டி. சரிங்களா? நன்றி.